ராசி அன்பர்களே, பதற்றம், மோதல் ஐப்பசி மாதத்தில் ஏற்பட போகின்றதா? இவையெல்லாம் நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் ஐப்பசி மாத பலன், தொழில், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, கல்வி, உடல் ஆரோக்கியம் மற்றும் நிதி செலவா வருமானமா என்பதையெல்லாம் ஐப்பசி மாத பலன் எப்படி அமையப் போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எந்த விஷயத்தில் உங்களுக்கு மோதல் ஏற்பட போன்றது, எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போன்றது, எதில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்பதற்காகவும் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருக்குங்கள் என்னுடன். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்காக வீடியோங்களுக்கு சிவப்பு கலர் சில பேருக்கு தெரியாது, பட்டின் சிவப்பு கலர் பட்டின் Subscribe பட்டின் அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை கலர் ஓல் வெள்ளைகளை கிளிக் பண்ணணும். நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கொமான் பண்ணுங்கள். கொமானில் ஒற்று கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு ஒற்று கேள்விக்கு இலவசமாக பதில் சொல்லப்படும். அதாவது ஒரு நீங்கள் உங்கள் சம்பந்தமாக ஒற்றே ஒரு கேள்வி உங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு உங்கள் வாழ்க்கையில திருமண தடையா இல்லாட்டி வேற நாளும் பிரச்சனைகள் இருந்தால் ஒரே ஒரு கேள்வி மட்டும், ஒரு கேள்விக்கு மட்டும் கொண்டு வாழ்க்கையை தீர்வதற்கு பரிகாரமா இல்லாட்டி ஜாதக பார்த்து சொல்லணுமா இல்லாட்டி கைரேகை சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதாவது இதில் கேட்குறேன்னா நீங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம் மற்றும் பிறந்த இடம், பேரை எழுதி கேட்கணும். உங்களுக்கு பிறந்த நேரம் தெரியாது, டேட் ஆஃப் பர்த் மற்றும் உங்கள் ராசி அப்படி ஒரு சிலது தான் தெரியுமெண்டா எனது முழுமையாக நீங்கள் கேட்டு தெரியணும். வேற உங்கள் பற்றி ரகசியமாக அறியொன்றும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள, உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் முன்கூட்டியே காசு கட்டி எனது போன் நம்பர் மூலம் முழுமையாக உங்கள் கைரேகை சம்பந்தமாக, ஜாதகம் சம்பந்தமாக, வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக அறிந்து கொள்ளலாம். மற்றபடி தேவையில்லாமல் என்னிடம் வந்து எழுத வேண்டாம் என்றால் எனக்கு நேரம் இல்லை. மற்றபடி கொமான் மூலம் எழுதி உங்கள் பிரச்சனையை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான பிரச்சனை தீர்வதற்கு நான் வழி சொல்வேன். ஓகே, இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகின்றது? கலவையான பலன்கள் உண்டாகும். ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் என்னென்ன விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளும் என்னென்ன விஷயத்தில் நன்மையும் ஏற்பட போகின்றதை தெரிந்து கொண்டு இதற்கான பரிகாரத்தையும் தெரிந்து கொண்டு செய்வதன் மூலம் நீங்கள் வரும் பிரச்சனையிலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம். இந்த மாதம் உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படலாம் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பான கவனம் செலுத்த வேண்டும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான அறிகுறிகளும் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் இரையாகலாம். எனவே இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். தொழில் விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆகவே கவனமாக இருங்கள். தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கொஞ்சம் வேலை உங்களுக்கு சில நாட்களில் அதிகமாகவும் சில நாட்களில் குறைவாகவும் சில பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் வந்துவும் சக ஊழியர்களுடன் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆனாலும் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவார்கள். உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் நல்லுறவின் காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும். ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடர்வோம். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பதட்டம் மற்றும் மோதல் சூழ்நிலைகளும் மோசமாகிக் கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகளும் அதிகரிக்கும். ஐப்பசி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை மோசமாகி சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் பிரிவுகளை கூட ஏற்படுத்தக்கூடும். நிதி ரீதியாக மாதம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்கள் கடின சவால்களுக்கு தயாராக வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் மட்டும் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. இவர்களின் இந்த ராசிக்காரரின் குடும்ப வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனை சண்டை சச்சரவு ஏற்படும். நிதி ரீதியாக மாதம் நன்றாகவே இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்கள் கடின சவால்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். சவால் நிறைந்த கடினம் நிறைந்ததாக முயற்சியும் கைவிடாது கல்வியை முன்னெடுத்து செல்லுங்கள். படிப்புக்காக வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம். பரிகாரம் புதன்கிழமை அன்று உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவானின் சிறப்பு ரத்தினமான மரகதத்தினை உங்கள் சுண்டு விரலில் அணிய வேண்டும். மரகதம் இருக்கல, மரகத ரத்தினத்தை உங்கள் தோளில் படுமாறு மோதிரத்தில் பதித்து கையில் அணிந்து கொள்ளுங்கள் சுண்டு விரல்ல. சரியோ? அத்துடன் உங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் செய்து வாருங்கள். இது கன்னி பெண்களுக்கு, கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு, திருமணம் ஆக காத்திருப்பவர்கள், கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு உங்களால் முடிந்த ஆடை ஆபரணங்களையோ ஏதாவது உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுக்கவும். மற்றும் குலதெய்வ வழிபாடையும் மற்றும் புதன்கிழமை அன்று நான் சொன்ன போல உங்கள் ராசி அதிபதி புதன் பகவானின் சிறப்பு ரத்தினம்தான் இந்த மரகத ரத்தினம். அதை மோதிரமாக செய்து கை விரல்ல சுண்டு விரல்ல அணிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக துளாராசி.